மலக்குகள் எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள்? அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நம்முடைய தாய் ஆயிஷா அறிவிக்கிறாங்க, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குலிகத்தில் மலாயிகத்து மின் நூர். மலக்குகள் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டார்கள். வ குலிகல் ஜான்னு மின் மாரிஜின் மின் நார். ஜின்கள் கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள். வ குலிக ஆதமு மிம்மா உஸிஃப லக்கும். ஆதம் உங்களுக்கு எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறாரோ அதிலிருந்து அப்படி படைக்கப்பட்டவர். ஆதம் வர்ணிக்கப்பட்டது எப்படி? களி மண்ணிலிருந்து அவர் படைக்கப்பட்டவர். சஹீஹ் முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் ஒரு பெரிய ஆதாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மூன்று படைப்புகளுடைய அதனுடைய மூலம் என்ன என்று குறிப்பிடுறாங்க. அதுல முதலாவது மலக்குகளை பற்றிய படைப்புகள், ஒளியிலிருந்து படைக்கப்பட்ட அந்த ஒளி எப்படி அல்லாஹ் தான் அறிந்தவன், நமக்கு தெரியாது. நாம வந்து சூரிய ஒளி அல்லது சந்திர ஒளி இப்படி நாம கற்பனை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த ஒளி என்று சொல்லப்பட்ட நூர் அதனுடைய தன்மையை பற்றி அல்லாஹோ அல்லாஹ்வுடைய நபியை நமக்கு சொல்லலை. ஆனால் மலக்குகள் நூறிலிருந்து படைக்கப்பட்டார்கள். அதனுடைய அர்த்தம் அவர்களே நூறாக ஒளியாகவே இருக்கிறார்கள் என்பதும் அல்ல. ஏன்னா படைக்கப்பட்ட மூலம்தான் ஒளி, ஆனா அவருடைய உடம்பே ஒளி என்று இது அர்த்தம் இல்லை. ஏன்னா அவருடைய உடம்பு, அவர்களுடைய தோற்றத்தை பற்றி வந்திருக்கிற வர்ணனைகள்ல அவருடைய தோற்றமே ஒளிதான் அப்படின்னு நமக்கு சொல்லப்படலை. ஏன்னா அவர்களுக்கு ரெக்கைகள் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவர்களுடைய வடிவங்களை பற்றி வேறு வேறு ஆதாரங்களை இன்ஷா அல்லாஹ் படிப்போம். ஆக அவருடைய படைக்கப்பட்ட மூலம் ஒளி. இப்போ மனிதன் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் படைக்கப்பட்டது எதிலிருந்து? களி மண்ணிலிருந்து. அதற்காக நம்முடைய உடம்பே களி மண்ணில் இருக்கா? இல்லை. நம்முடைய உடம்பு சதையால், ரத்தத்தால், எலும்பால் ஆகியிருக்கு. மலக்குகள் படைக்கப்பட்ட மூல ஒளி. அதே மாதிரி ஜின்கள் நெருப்பு கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஜுவாலையிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ மூன்று விதமான படைப்பையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். மூன்றுக்கு மூன்று விதமான மூலம் இருந்திருக்குது. நம்முடைய அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த ஒவ்வொன்றையும் படைப்பதற்கு முன்பு அதை எதிலிருந்து படைக்க வேண்டுமோ அதை அவன் படைத்து விட்டான். அப்படின்னா என்ன? மலக்குகளை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் ஒளியை படைத்திருப்பான்.
ஜின்களை படைப்பதற்கு முன்பு நெருப்பை அல்லாஹ் படைத்து விட்டான். மனிதர்கள் மனிதனை படை ஆதமை படைப்பதற்கு முன்பு களி மண்ணை படைத்து விட்டான். ஆக அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, அவனுடைய வல்லமைக்கான ஆதாரம் அல்லாஹு தஆலா தான் நினைத்ததை நினைத்த மாதிரி படைக்கின்றவன், தான் எதிலிருந்து படைக்க வேண்டும் நினைக்கிறானோ அதை படைக்கின்றவன். அல்லாஹ்வுடைய குத்ரத், அவனுடைய ஆற்றல், வல்லமைக்கு இது ஒரு அத்தாட்சி. ஆகவே மலக்குகளை பற்றி, ஜின்களை பற்றி, மனிதர்களை மனிதனுடைய படைப்பை பற்றி நாம் ஏன் படிக்கிறோம், ஏன் தெரிந்து கொள்ளணும்? காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய குத்ரா, அல்லாஹ்வுடைய ஆற்றல், வல்லமையை தெரிந்து கொள்ளணும். அல்லாஹ் அல் ஹாலிக், அவன் படைப்பாளன். அல் ஹல்லாக், அவனுடைய பெயர்கள்ல இன்னொரு பெயர் அல் ஹல்லாக், நன்கு படைக்கின்றவன், சிறந்த படைப்பாளன். அல் பாரி, எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைக்கக்கூடியவன். அல் முசவ்வீர், உருவம் கொடுக்கின்றவன். தன்னுடைய படைப்புகளுக்கு தான் நாடியவாறு அல்லாஹ் உருவம் கொடுக்கிறான். மலக்குகளுக்கு ஒரு உருவம் கொடுத்திருக்கிறான், அவர்களுக்கு ரெக்கைகள் கொடுத்திருக்கிறான். மனிதனுக்கு உருவம் கொடுத்திருக்கிறான், ஆனா ரெக்கைகள் கொடுத்திருக்கிறானா நமக்கு? இல்லை. ஆதமுக்கு ரெக்கைகள் இல்லை, நமக்கு ரெக்கைகள் இல்லை. நேரடியாக களி மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஆதமுக்கு ரெக்கைகள் கொடுக்கல, நமக்கும் கொடுக்கல. ஜின்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அவர்கள் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் உருவம் மாறவும் செய்வார்கள். மலக்குகளுக்கும் அல்லாஹ் உருவம் மாறுகிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான், ஜின்களுக்கும் கொடுத்திருக்கிறான். ரெண்டு பேரையும் அல்லாஹ் நம்முடைய கண்ணிலிருந்து மறைத்திருக்கிறான். நேரடியாக அவருடைய உருவங்களை பார்க்க முடியாது. ஆனால் மனிதன் மனிதனை பார்க்க முடியுது. உங்களை நான், என்னை நீங்க பார்க்க முடியுது. இது எல்லாமே ஏன் படைப்பை பற்றி இப்ப நாம் பேசுறோம், ஏன் இதனுடைய மூலத்தை அறியணும்? ஏன்னா அல்லாஹு தஆலாவுடைய ருபூபியத், அவனுடைய வல்லமை, அவன் அர்-ரப், படைப்பாளன், நிர்வகிப்பவன், அல் முதப்பிர், எல்லா உரிமைகளும் கொண்டவன், தான் நாடியதை படி படைக்கிற அளவுக்கு நாட்டம் உள்ளவன். இராதா, இராதா என்ற நாட்டம், நினைச்சதை செய்வான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் பேராற்றல் நிறைந்தவன். இதுதான் நாம் இந்த படைப்பின் விஷயங்களை அறிந்து கொள்வதுடைய நோக்கம். ஆகவே அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக மலக்குகளுடைய படைப்பை நாம் இங்கே தெரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிறது இங்கே விஷயம். அடுத்தது.